கார சட்னிக்கு வந்து நான் இந்த மிளகா தான் யூஸ் பண்ணுறது. நம்ம நார்மலாக வீட்டில் வர மிளகா யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மிளகா கிடையாது, அதுலேயே இது வந்து சின்னதாக இருக்கும். ஸோ சைஸே இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் காரம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. இதுதான் சைஸு. ஸோ இப்போ நம்ம வீட்டில் வர மிளகா வந்து ஒரு நாலு மிளகா போடுறோம்னா இதில் பாதிக்கு பாதி ஒரு ரெண்டு மிளகா போட்டாலே போதும். ஸோ காரம் பயங்கரமாக இருக்கும். அப்போ நான் இந்த அளவுக்கு மிளகா போடுறேன்னா சட்னி எந்த அளவுக்கு காரம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வடசட்டியில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஸோ அந்த மிளகா வந்து போட்டலாம். ஹீட் வந்து ஹீட் வந்து நார்மல் ஹீட்டு தான், மீடியம் ஹீட்டில் தான் வச்சு வதக்கணும். மெயினான விஷயம் கருக விட்டுறக்கூடாது. அடுத்து இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறது அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரஃப்பாக, அந்த போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கணுன்னே இது கூட வந்து கடலைப்பருப்பு, புளி, அப்புறம் சோம்பு இதை சேர்த்துக்கலாம். இது கூட அப்படியே உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா வதங்கியிருக்குது நல்லா. ஸோ இந்த அளவுக்கு போதும். ஸோ இந்த டைமில் வந்து ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, மூணு வெங்காயத்துக்கு ஒரு ரெண்டு தக்காளி போதும், கரெக்டாக இருக்கும். ஸோ புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும், அது டேஸ்ட்டே அப்புறம் மாறிடும். அதனால் இந்த இதே போதும். அவ்வளோதான். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிகிற வரைக்கும் வதங்கட்டும். ஸோ இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெங்காயமும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடும். அதுக்காக தான் வந்து முன்னாடியே என்ன சொன்னேன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ தக்காளி சேர்ந்து வதங்குறப்ப வெங்காயமும் கொஞ்சம் வதங்கிடும். பார்த்திங்களா நல்லாவே வதங்கிருச்சு. ஸோ தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா, அரை கைப்பிடி அளவு மல்லி மல்லித்தழை அந்த இதில் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் மல்லித்தழை புதினா இருந்துச்சுன்னா வாசம் வேறு லெவலில் இருக்குங்க. இதுக்கு வந்து புதினா ஜாஸ்தி போட்டுற வேணாம், இதுதான் ரேஷியோ, அரை கப்பு அரை கப்பு அந்த அளவுக்கு மட்டும் போடுங்க. மல்லித்தழை வேணால் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், அது ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா புதினா இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி போட்டிங்கன்னா அப்புறம் கசக்கிற மாதிரி ஆயிடும். அவ்வளோ. ஸோ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thakkalichutney ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே எவ்வளோ பார்க்கவே நல்லா அப்டேசிங்காக இருக்குது. ஸோ உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து கரெக்டாக போட்டால் தான் அந்த காரத்துக்கு நல்லா ஈக்குவலாக இருக்கும். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இதுதான் thakkalichutney ரெடி பண்ணுறது. அடுத்து வந்து நம்ம பச்சை மிளகா சட்னி ரெடி பண்ணலாம். இது வந்து ராவாக இருக்கும். ஸோ காரம் ஜாஸ்தி வேணுன்றதுக்காக பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு நிறையா போடுங்க, அப்புறம் கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டு தான். இதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ அதனால் இதை வந்து மொதல் தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு மிளகா சட்னி ரெடி ஆகிடும். ஸோ இதுதான் பேசிக்கு. ஸோ தட்டோட செட்டுக்கும் காரத்துக்கும் அந்த thakkalichutney, கார ச பச்சை மிளகா சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி, இது மூணும் தான் பேசிக்கு. மற்ற நிறையா சட்னி போடுறதுனாலும் போடலாம். ஸோ அது ஒவ்வொருத்தருடைய விருப்பம். ஸோ இது ஒரு அரை ஸ்பூன் போட்டாலே காரம் பயங்கரமாக எடுத்து கொடுக்கும். இந்த சட்னி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.